Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் நாற்பத்தி நான்கில் இரண்டு ராஜாக்களிலிருந்து மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. இதற்கான விடைகளை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவியது யார்? ஆப்ஷன் ஏ எலியா, option B Elisha, option C Joram, option D Joash. சரியான விடை ஆப்ஷன் பி எலிசா. இரண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. ஏழு வயதில் ராஜாவானவன் யார்? Option A Joiada, option B Joram, option C Joash, option D Jotham. சரியான விடை ஆப்ஷன் சி யோவாஸ். இரண்டு ராஜாக்கள் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் மூன்று. யோவாசை ஆலயத்தில் ஒளித்து வைத்தது யார்? ஆப்ஷன் ஏ அத்தாலியாள், ஆப்ஷன் பி யோசேபாள், ஆப்ஷன் சி சிபியாள், ஆப்ஷன் டி யுவதானாள். சரியான விடை ஆப்ஷன் பி யோசேபாள். இரண்டு ராஜாக்கள் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. மத்தனியாவின் மறுபெயர் என்ன? Option A Joiakim, option B Gedaliah, option C Joiachin, option D Zedekiah. சரியான விடை ஆப்ஷன் டி சிதேக்கியா. வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. ஜனங்கள் நெருங்கி மிதித்ததினால் செத்து போனவன் யார்? ஆப்ஷன் ஏ சேவகன், ஆப்ஷன் பி காவலன், ஆப்ஷன் சி பிரதானி, ஆப்ஷன் டி குஷ்டரோகி. சரியான விடை ஆப்ஷன் சி பிரதானி. வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்கள். கேள்வி எண் ஆறு. யார் சலித்து போகுமட்டும் எலிசா அழுதான்? Option A Asahel, option B Gehazi, option C Benhadad, option D Joram.
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆசகேல். வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு வசனங்கள். கேள்வி எண் ஏழு. எவர்களுக்கு தண்ணீர் இரத்தம் போல் சிவப்பாய் காணப்பட்டது? ஆப்ஷன் ஏ கானானியர், ஆப்ஷன் பி சமாரியர், ஆப்ஷன் சி மோவாபியர், ஆப்ஷன் டி சீரியர். சரியான விடை ஆப்ஷன் சி மோவாபியர். வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. தன் சால்வையை முறுக்கி தண்ணீரை அடித்தது யார்? ஆப்ஷன் ஏ எலியா, ஆப்ஷன் பி எலிசா, ஆப்ஷன் சி யோசுவா, ஆப்ஷன் டி மோசே. சரியான விடை ஆப்ஷன் பி எலிசா. வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. கிராதியின் வழியாய் விழுந்து வியாதிப்பட்டது யார்? ஆப்ஷன் ஏ அகசியா, option B Amnon, option C Abram, option D Asahel. சரியான விடை ஆப்ஷன் ஏ அகசியா. வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் பத்து. தன் பேர பிள்ளைகளையே கொன்ற பாட்டி யார்? ஆப்ஷன் ஏ யேசபேல், ஆப்ஷன் பி யோசேபாள், ஆப்ஷன் சி அத்தாலியாள், ஆப்ஷன் டி நொவதியாள். சரியான விடை ஆப்ஷன் சி அத்தாலியாள். வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் பதினொன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். எத்தனை கேள்விகளுக்கு நீங்கள் சரியான பதில் அளித்தீங்கன்னு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்டில் தெரிவிங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோம் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.